பழசுக்கு எப்பவுமே மதிப்பு இருக்கு. ஒரே நிமிஷத்துல உங்களோட யூஸ் மொபைல்ஸை நம்ம டோஃபேல வித்துட்டு பணமா மாத்திக்கோங்க.
Supreme Mobiles in Samsung Days 24 month no cost EMI up to 12,000 upgrade offer.
Dhoni Retirement அப்புறம் நீங்க இவ்ளோ கூட்டம் பார்க்கவே மாட்டீங்க. அப்போ டிக்கெட்டும் இவ்ளோ ஹைப் இருக்காது.
Scam is equal to double scam இன்னைக்கு. இப்போ கூட எங்கள் பக்கத்தில் 3000 ரூபா 2000 டிக்கெட்லாம் 25,000 30,000ன்றாங்க. கவர்மெண்ட் ஏதாவது பண்ணுங்க.
20K 30Kனா 1200 ரூபாய் டிக்கெட் எதுக்கு 3000 30,000 ரூபாய் கொடுத்து வாங்கணும். டோனி மட்டும் ரிட்டையர் ஆயிட்டாருன்னா அதுக்கப்புறம் இங்கெல்லாம் கூட்டமே இருக்காது. அந்த பிராண்டு டோனின்ற அந்த ஒரு பிராண்டுக்கு தான் இந்த கூட்டம். அது வரைக்கும் தான் இந்த மாதிரி இந்த பிளாக் மார்க்கெட்டே நடக்குது. அநியாயமாக 30K 40Kலாம் கேட்குறாங்க, அதுவும் கொடுத்து வாங்குறாங்க. ஆனால் ஆளுங்க இருக்காங்க, அதுதான் தப்பு.
இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறவங்களுக்கு டிக்கெட் கிடைக்குது, சான்ஸ் கிடைக்கிறவங்க அவங்க விற்கிறாங்க.
நிறைய விக்கெட்லாம் உண்டா ரேட் குறைஞ்சிரும். எப்படியும் அவங்க விற்று தான் ஆகணும். வாங்காத ஆள் இல்லாத வரைக்கும் விற்று தான் ஆகணும். எப்படியும் டிக்கெட் கிடச்சிரும். எப்படியோ தலை தரிசனம் பார்க்கணுன்ற ஒரே கணக்காக தான் வெயிட் பண்ணுறேன்.
மேனேஜ்மெண்ட்டை தானே ப்ரோ கேள்வி கேட்கணும். விற்கிற சான்ஸ் கிடைக்கிறவன் எல்லாரும் தான் பண்ணுவான். பிளாக்ல சினிமாவில் டிக்கெட் விற்கலையா எல்லாருக்குமே தெரியும் யாரு பண்றாங்க, யாரு கைக்கு எல்லாம் போகுதுன்னு தெரிஞ்சு எதுவும் பண்ண முடியாது. அதெல்லாம் நடக்கிறது தான் ப்ரோ.
வருஷம் ஆக ஆக என்டர்டெயின்மெண்ட்டும் நல்லா இருக்குது, ஸ்கேம் லெவலும் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது வருஷம் வருஷம். இப்போ நானே வந்துட்டு லாஸ்ட் 2 இயர்ஸாக எப்படியோ வேறு மாதிரி ஒரு கான்டாக்ட்ஸ் மூலமாக தான் வந்துட்டு இருக்கேன். மேட்ச் பார்க்கணும், தோனியை பார்க்கணும், அந்த வைபோட இருக்கணும்னு தான் வருது. பட் ஸ்கேம் லெவல் மேக்ஸ் ஆகிட்டு போயிட்டே இருக்குது. போன மேட்ச் ஆகுது சென்னை மும்பை மேட்ச்சில் scam was based on Dhoni. இப்போ ரெண்டு லெஜண்ட்ஸ், தோனி இந்த சைடு, கோலி அந்த side. Scam is equal to double scam இன்னைக்கு. இப்போ கூட எங்கள் பக்கத்தில் 3000 ரூபா 2000 டிக்கெட்லாம் 25,000 30,000ன்றாங்க. என்டர்டெயின்மெண்ட் இருக்கணும், நியாயம் கொஞ்சம் இருக்கணும் சார். கொஞ்சமாவது ஒரு கவர்மெண்ட் ஏதாவது பண்ணுங்க. Chepauk மேனேஜ்மெண்ட், டிஎன்சிஏ கொஞ்சம் நம்பர் ஆஃப் டிக்கெட்ஸை ஏற்றுங்க. உங்களோட இந்த சிஸ்டமை கொஞ்சம் பெட்டர் பண்ணுங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு டே எப்படின்னா இந்த ஸ்பெஷல் கிரெடிட் கார்டு யூசர்ஸ்க்குன்னு ஓப்பன் பண்ணுறீங்க, அங்கேயும் ஸ்கேம் தான் ஆகுது. செகண்ட் டே எல்லாம் கிரெடிட் கார்டு யூசர்ஸ்க்குன்றீங்க, அங்கேயும் ஸ்கேம் ஆகுது. இங்கே வந்தால் 25,000 ரூபான்றாங்க. இப்போ நான்லாம் பிளாக்ல வந்தது கிடையாது. I come through my contacts, I come properly, legally, straight forward. Most people who are coming here coming through scams. It is not good, not healthy for cricket. இது ஒரு காமெடி, இது ஒரு ஸ்கேம். இது நடக்கவே நடக்காது ஜி இதெல்லாம். இது ஈசால கப் நம்தேன்னு சொல்கிறது ஓகே, ஆனால் நீங்களாம் ஒரு மொக்கை, நீங்களாம் இது ஏதோ கன்னடாவில் பேசுகிறாங்க. ஒரு 4 பொண்ணுங்க வந்து யூடியூப்பில் ஏதோ டான்ஸ்லாம் பண்ணிக்கிட்டு சென்னை அசிங்கப்படுத்திக்கிட்டு அப்படிலாம் இருக்கக்கூடாது. நீ உன் டீமை சப்போர்ட் பண்ணுறியா சப்போர்ட் பண்ணு, இன்னொருத்தனை இது பண்ணிட்டு வராது, அது நல்லா இல்லை. அது கடைசியில் எல்லாருக்கும் லாஸ் தான் சார். நம்ம கஷ்டப்பட்டு ஏர்ன் பண்ணுற மணி எல்லாமே இந்த மாதிரி ஸ்கேமில் போகிறதுக்கு அந்த மாதிரி ஒரு இது கிடையாது.
அப்புறம் Dhoni Retirement அப்புறம் நீங்க இவ்ளோ கூட்டம் பார்க்கவே மாட்டீங்க. உண்மையானவங்க மட்டும் தான் வராங்க தவிர Dhoni Retirement அப்புறம் யாரையுமே பார்க்க மாட்டீங்க. இந்த சும்மா போட்டோ எடுக்க வரவங்க, சும்மா வந்து கத்துறவங்க யாரையுமே பார்க்க மாட்டீங்க. அப்போ டிக்கெட்டும் இவ்ளோ ஹைப் இருக்காது.
சுத்தமா இருக்காது, அது ஷியோர்.
இன்ஸ்டாகிராம்லேயே பார்த்தோம், சில பேர்லாம் எங்களுக்கு யாருமே தெரியாது, தோனி மட்டும் தான் தெரியும், நாங்கள் ஸ்டேடியமில் வந்து ஃபோட்டோ போடுவோம்னு போடுறாங்க. அது எனக்கு என்னமோ கிரிக்கெட்டை கொஞ்சம் கஷ்டம்தான். அது IPL இப்போ நாங்கள் இந்த மாதிரி பார்க்க வரேன், நான் குழந்தைய கூப்பிட்டு வந்தது என்னன்னா, அவன் அந்த டிவியில் பார்த்து கத்திட்டு இருந்தான். சரி ரியலாக வந்தால் குழந்தைக்கு எப்படியும் 2 வயசு கீழே தான் இருக்குது, ஸோ குழந்தைய டிக்கெட்டும் கிடையாது, ஸோ அதனால் கூப்பிட்டு வரலாமே தான். மற்றபடி எனக்கு அந்த ஹைப்புக்கோட இது புரியல. பட் அது நிஜமாவே வந்து பிளாக்ல போகிறது வந்து கிரிக்கெட்டுக்கு நல்லது இல்லை.
எங்கே கிடைச்சது? இல்லை ஒன்றுமே தெரியாதவங்களாம் டோனினா யாருன்னு டோனி மட்டும் தான் தெரியுது, வேறு ஒரு பிளேஸே தெரில. அவங்களுக்கெல்லாம் டிக்கெட் கிடச்சிட்டு உள்ளே போயின்னுக்குறாங்க. அங்கே ஒரு சேனலில் இன்டர்வியூ கொடுத்துனுக்குது ஒரு பொண்ணு, டோனி தவிர வேறு ஒரு 3 பிளேயர் சொல்லலாம் தெரில, விராட் கோலின்னு சொல்லிட்டு போகுதுண்ணா. நல்லா பியூர் கிரிக்கெட்டிங் ஃபேன் தான். கிட்டத்தட்ட 2008லேருந்து டோனி ஃபாலோவர். சரி ஒரு மேட்ச் ஆச்சு எப்படின்னா பார்த்துடலாம், ஆன்லைனில் புக்கெலாம் பார்த்தேன், கிடைக்கவே இல்லை. சரி யாருக்கிட்ட மூலியமாக வாங்கிடலான்னு பார்த்தேன், அப்படி கிடைக்கல. சரி லாஸ்ட் ஆப்ஷனாக சரி இங்கே வந்தால் வச்சு நேரடியாக எதனா டிக்கெட் கிடைக்குமான்னு பார்த்தேன்.
எல்லாரும் என்ன ரேட் சொல்கிறாங்க?
ஐயோ அதெல்லாம் மனசு வலியில தான் நான் திரும்பி வந்துட்டேன் வீட்டுக்கு போகலான்னு. 20K 30Kண்ணா 1200 ரூபா டிக்கெட் எதுக்கு நான் 3000 30,000 ரூபா கொடுத்து வாங்கணும். ரொம்ப வேஸ்ட் பண்ணுறாங்க எல்லாம். அவர் ஒரு ஆளுக்காக தான், டோனி இருக்கிற வரைக்கும் தான். டோனி மட்டும் ரிட்டையர் ஆகிட்டார்னா அதுக்கப்புறம் இங்கெல்லாம் கூட்டமே இருக்காது. 1000 டிக்கெட்லாம் நம்மளே ஜாலியாக இருக்கும். மற்ற ஸ்டேடியம்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், ஆன்லைனில் போய் பாருங்கள், டிஸ்ட்ரிக்ட் ஆப்பில் மற்ற ஸ்டேடியம்லாம் புக் பண்ண போனால் காலியாக இருக்கும். அந்த பிராண்டு டோனின்ற அந்த ஒரு பிராண்டுக்கு தான் இந்த கூட்டம். அது வரைக்கும் தான் இந்த மாதிரி இந்த பிளாக் மார்க்கெட்டே நடக்குது. ஆனால் பிசிஐ இப்போயே கொஞ்சம் ஸ்டெப்ஸ்லாம் எடுக்கணும். ஆல்ரெடி இந்த வருஷம் எடுத்தாங்க டிஸ்ட்ரிக்ட் ஆப்பில் வந்து QR code, but still அங்கே நடந்துன்னு தான் இருக்குது. நீங்கள் அப்படி போய் பார்த்தாலே தெரியும். அநியாயமாக 30K 40Kலாம் கேட்குறாங்க, அதுவும் கொடுத்து வாங்குறாங்க. ஆனால் ஆளுங்க இருக்காங்க, அதுதான் தப்பு.
அது கிரிக்கெட் தெரியாதவன்.
ஆமாம், அவங்களாம் சும்மா ஃபேமுக்காக வந்துடுறாங்க. ரீல்ஸ் போடணும், ஸ்டோரி போடணும். இது ஜென்சி அநியாயம் பண்ணுறானுங்கண்ணா. ஆனால் ஒரு டோனிக்காக ஒரு 4K 5K வரைக்கும் கூட கொடுக்கலாம். ஆனால் 20 30Kலாம் வேஸ்ட்டுண்ணா. ஆமாம்.
பேசாமல் 300.
இல்லை வந்தார், பஸ்ஸில் வந்தார். அங்கே வெயிட் பண்ணிருந்தேன் 20 மினிட்ஸாக வந்தார். கொஞ்சம் தூரத்துலேருந்து அவர் மூஞ்ச கொஞ்சம் பார்த்தேன், அதுதான் ஹாப்பியாக அதோட கிளம்பிடலான்னு. இதெல்லாம் எப்போ மாறோனே தெரில, மாறுமானே ஃபஸ்ட்டு தெரில.
மாறினாதான் உன்ன மாதிரி ஒரு ரசிகன் போய் பார்க்கணும்.
ஆமாம், உண்மையாலே பேசாமல் ஆப்டிடியூட் டெஸ்ட் மாதிரி வைக்கணும் ஸ்டேடியம் டிக்கெட்டுக்கு. ஆப்டிடியூட் டெஸ்ட் மாதிரி வச்சு அப்போ தான் ட்ரூ ஃபேன்ஸுக்கெலாம் உண்மையாக டிக்கெட் கிடைக்கும். இந்த ஸ்கேம்லேருந்துலாம் தடுக்கணும்னா சும்மா உண்மையாலே அப்படியே அந்த பொண்ணோட இன்டர்வியூலாம் பார்த்துட்டு ரொம்ப இதுவாக வந்துட்டேன். எதுவுமே தெரியாதவங்கலாம் உள்ளே போயிட்டு இன்னும் கொஞ்ச நேரம் பார்ப்பேன். எப்படியும் மேட்ச் ஸ்டார்ட் பண்ணிட்டு ஒரு 3-4 ஓவர் போகும். நிறைய விக்கெட்லாம் வந்துட்டா ரேட் குறைஞ்சிரும். எப்படியும் அவங்க விற்று தான் ஆகணும், வாங்காத ஆள் இல்லாத வரைக்கும் விற்று தான் ஆகணும். எப்படியும் டிக்கெட் கிடச்சிரும். எப்படியோ தலை தரிசனம் பார்க்கணுன்ற ஒரே கணக்காக தான் வெயிட் பண்ணுறேன். பார்க்கலாம், திரும்பியும் கிடச்சிச்சின்னா நான் உள்ளே போயிட்டு உங்களுக்கு வீடியோ எடுத்து அனுப்புகிறேன்.
Super, thank you.
அடுத்த வாரம் ஒரு லாலிபாப் நானே பண்ண போறேன். 25 கிலோ லாலிபாப்பை யாரனாலும் சப்பின்னு போலாம்.
25 கிலோ பண்ணி நீங்களே
கண்டிப்பா.
வாட்டி அவங்க rcb
ப்ரோ 18 வருஷமா சப்பிட்டு தான் இருக்காங்க. இப்போ புதுசா என்ன ஆக போகுதுன்னு தெரில. அதனால
18 வருஷமா ஒரு குச்சி தான் கொடுத்துருக்காங்க. இந்த வருஷம் நாங்கள் 25 கிலோ லாலிபாப் பண்ண போறோம். யாருக்காவது சரி தைரியம், ஆமா ஆமா தைரியம் இருந்தாக்கா பாருங்க, இந்த ஐடி செக் பண்ணி பாத்துக்கோங்க.
குச்சி தான் கொடுத்துருக்காங்களா?
இந்த ஐடியில 25 கிலோ லாலிபாப் உங்களுக்காக பண்ணி வச்சிருக்கேன். டவுட்டே இல்லை
இந்த வாட்டி குறி வச்சாச்சு. குறி வச்சா இற விழுந்தே ஆகும், விழும் இந்த வாட்டி பாப்பா. ஏன்னா 18 வருஷமா இதே தான். 25 கிலோ என்ன 100 கிலோ கூட பண்ணிட்டோம். தேவைப்படும் உங்களுக்கு இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு தேவைப்படும்.
இன்னும் 10 வருஷத்துக்கு. அப்ப விராட் கோலி
விராட் கோலிலாம் மாசுங்க. இவங்க ஃபேன் பேஸ் தான் ஒரே டாக்ஸிக்கு.
ஓ
விராட் கோலிலாம் மாசு தான். இவங்க
சார். விராட் கோலி ஆகட்டும், rcb ஆகட்டும், ஆடுறது கப்புக்காக கிடையாது, எங்களுக்காக, எங்க ஃபேன்ஸ்க்காக. எங்களோட rcb வந்துட்டு கப்புக்காக ஆடுற டீமே கிடையாது, ஃபேன்ஸ்க்காக ஆடும். அதே கண்டிப்பா ஆடுவோம்.
எப்படிங்க?
இல்லை இல்லை, இந்த வருஷம் கண்டிப்பா காட்டுவோம், டெஃபினட்டா காட்டுவோம்.
டெஃபினட்டா அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. நமக்கு எந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டா இருக்கு?
தலைவா நம்ம இதுக்கு மேல அவங்க நம்மளால 5 ஜெயிச்சிட்டோம். நம்ம சொன்னாலாவது ஒரு நியாயம் இருக்கு. இது வரைக்கும் எவ்வளோ கப் அடிச்சாச்சு, இதுக்கு மேல தலை தரிசனத்துக்காக வரோன்னு கப்பே அடிக்காம அது வந்து கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு.
ஓகே. ரெண்டுமே ஃபர்ஸ்ட் மேட்ச்.
இன்னைக்கு அதான் நான் வந்து ஒரே ஒரு மேட்டர் தான் இங்கே சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஒரு டீம் மாஸ் டீம் ஆகிறதுக்கு கஷ்டப்பட்டு ஒரு 12 வருஷம் பிளே ஆஃப் போய் 10 ஃபைனல்ஸ் போய் 5 ட்ராஃபி ஜெயிச்சு 2 சாம்பியன்ஸ் லீக் தெரியுமா, அது 2013-14 சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஜெயிச்சு ஒரு டீம் கெட்டாகிறது ஒரு விதம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இன்னொரு டீமு அப்படி கெத்தான டீமை அடிச்சு நாங்களும் கெத்து தான் அப்படின்னு சொல்றது இன்னொரு விதம்.
காத்து ஒரு பக்கம் எப்பவுமே வீசாது இல்ல, உங்க பக்கம் வீசி ஆயிடுச்சு 17 வருஷம். இந்த வருஷம் எங்க பக்கம் வீசும் பாருங்க. அப்படியெல்லாம் வராது, சுனாமி மாதிரி வரும், டவுட்டே கிடையாது. அதுல காட்டுறோம் காட்டுறோம்.
கண்டிப்பா.
இந்த வருஷம் எல்லாம் ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க, நாங்களும் வர்றோம், ஓடி வர்றோம்.
சரி.
இப்போ ஒருத்தர் பிடிச்சாரு ப்ரோ, இவர் என்ன ப்ரோ, அவங்க அவர் தப்பு என்ன ப்ரோ? சான்ஸ் கிடைக்குது, அவர் விற்கிறாரு. இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறவங்களுக்கு டிக்கெட் கிடைக்குது, சான்ஸ் கிடைக்கிறவங்க அவங்க விற்கிறாங்க. அப்படி நடக்கூடாதுன்னா இந்த மாதிரி அவங்க முதல்ல விற்கிற மேனேஜ்மெண்ட் தானே ப்ரோ.
அவங்களுக்கு எப்படி போகுது? ஆ.
மேனேஜ்மெண்ட்டை தானே ப்ரோ கேள்வி கேட்கணும். விற்கிற சான்ஸ் கிடைக்கிறவன் எல்லாரும் தான் பண்ணுவான்.
ம்.
பிளாக்ல சினிமாவில் டிக்கெட் விற்கலையா, எல்லாம் விற்கலையான்னு எல்லாரும் தான் விற்கிறாங்க.
ஆ. இது எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் ட்ரீட் பண்றாங்க?
அது ஏதோ பண்ணுற பிடிக்கிறதெல்லாம் தப்பு இல்லை ப்ரோ. பிளாக்ல டிக்கெட் தான் மாற்றுறது தப்பு தான், மாற்றுறதெல்லாம் தப்பே கிடையாது.
ஆ.
ஆனால் அது இவரை மட்டும் பிடிச்ச என்ன பிரயோஜனம்?
தலையறுத்துறதுக்கு வேற இருக்குது.
கேட்க வேண்டிய இடத்துல கேட்குறோம் ப்ரோ. இவர் என்ன பண்ணுறாரு?
ஆ.
இவருக்கு சான்ஸ் கிடைக்குது, டிக்கெட் கையில் கிடைக்குது, விற்கிறாரு. எல்லாருமே தான் பண்ணுறாங்க.
ஆ.
கையில் டிக்கெட் கிடைச்சா எல்லாருமே தான் விற்கிறாங்க.
இதுல பாருங்க, இதுல எத்தனை பேர்
இங்கே இதில் போய் எத்தனை பேர் கேளுங்க, எல்லாரும் 10,000 ரூபாய் 20,000 ரூபாய் டிக்கெட் வாங்கியிருப்பாங்க.
20,000 30,000. ம்.
அவங்கள பிடிக்கணும் முதல்ல. அவங்க யாருன்னு சொல்ல முடியாது. அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறவங்க பசங்களே விற்கிறாங்க.
ஆ.
அவங்கள கேட்டாலே தெரிய போகுது. அது கேட்கறது இல்லை. என் இன்னொருத்தர் தெரியாமல் கையில் கிடைக்கிற 10 டிக்கெட் வைப்பான், அவனை பிடிச்சி கிட்ட வேண்டியது.
ஆ. ஓ, இப்படி கணக்கு காட்டிட்டு
கணக்காயிட்டு நாங்கள் எல்லாரையும் பிடிச்சிட்டோம், ஸ்கேமை நிறுத்திட்டோம் அப்படின்னா என்ன ப்ரோ பிரயோஜனம்?
இதுல ஒவ்வொருத்தங்கிட்டையும் ஸ்கேம் இருக்குன்றீங்க, உண்மைதானா?
எல்லார்ட்டையும் கேட்டு பாருங்க ப்ரோ, எல்லார்ட்டையுமே இருக்கும் ப்ரோ.
ஆ.
எல்லாருமே தான் போடுறாங்க.
ஆ.
அவர் வேற காமெடி பண்ணிட்டு இருக்கு.
ஆ, என்ன பிரச்சனை போயிட்டு?
எல்லாருமே தான் ப்ரோ தப்பு பண்ணுறாங்க, எல்லாருமே தான் பிடிக்கிறாங்க. எல்லாருமே பிடிச்சா ஒவ்வொருத்தரையுமா பிடிச்சிட்டு இருக்க முடியும்?
ஆ.
பிடிக்கலாம், ப்ராக்டிக்கலி பாசிபிளா? நீங்களே சொல்லுங்கள்.
இது எப்போ ஸ்டாப் ஆகும்னு நினைக்கிறீங்க? எனக்கு தெரிஞ்சு
ப்ரோ, ஹைப் கிரியேட் பண்ணனால மட்டும் இல்லை ப்ரோ, அவங்க டிக்கெட்டே விற்கிறது இல்லை. நானே ஆன்லைன் டிக்கெட் பார்த்துருக்கேன். என்ன ப்ரோ, ஒரு 5 ஸ்டாண்டுக்கு ஓப்பன் பண்ணுறாங்க, 7 ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ணுறாங்க. அது ஓப்பன் பண்ணி என்ன ப்ரோ பிரயோஜனம்? எல்லாருக்குமே எல்லா ஸ்டாண்டும் ஓப்பன் பண்ணாதானே எல்லாருமே டிக்கெட் புக் பண்ண முடியும். 35,000 ஸ்டேடியம்னு நினைக்கிறேன். ஸ்டேடியம் கணக்கு தெரில, அதில் பாதி கூட விக்கெட் வருது இல்லை, டிக்கெட் விற்கிறது இல்லை பாதி கூட. அவங்க அவ்வளோதான், அவ்வளோதான். அவங்க கணக்கு காட்டுறதுக்காக பிடிப்பாங்க, இவங்க கணக்கு காட்டுறது வித்தா மாதிரி காட்டிப்பாங்க. எல்லாருக்குமே தெரியும் யார் பண்ணுறாங்க, யார் கைக்கு எல்லாம் போகுதுன்னு தெரிஞ்சு எதுவும் பண்ண முடியாது. அதெல்லாம் நடக்கிறது தான் ப்ரோ, எல்லாமே ஸ்கேம் தான் ப்ரோ. கைக்கு யாரும் கிடைக்கிறது இல்லை. அவரை பற்றி கேட்குறேன்.
பழசுக்கு எப்பவுமே மதிப்பு இருக்கு. ஒரே நிமிஷத்துல உங்களோட யூஸ் மொபைல்ஸை நம்ம டோஃபைல வித்துட்டு பணமா மாத்திக்கோங்க.
Supreme Mobiles in Samsung Days 24 month no cost EMI up to 12,000 upgrade offer.